வணக்கம். அசோகமித்திரன் கதைகளில் இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட கதை வெளிச்சம் ஜாக்கிரதை. கதை ஒருத்தர் தன்னுடைய அனுபவத்தை சொல்கிற மாதிரியான வடிவத்தில் எழுதியிருக்காரு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட கதையாக இருந்தாலும் கூட இருட்டு பயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்குது. படிக்க படிக்க என்னவா இருக்கும், அடுத்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். திடுக்கிட்டு எந்திரிக்கிறதே என் வழக்கமாக போச்சு. டார்ச் விளக்க கடிகாரம் பக்கம் திருப்புற மணி ரெண்டு. ஆமாம், டான்னு ரெண்டு அடித்தா எனக்கு முழிப்பு வந்துடுது. இன்றைக்கி நேற்று இல்லை, ஒரு வாரமாக இல்லை, கிட்டத்தட்ட மாத கணக்கில் எனக்கு இதே தான். என்ன காரணமாக இருக்குன்னு என்னால் கண்டே பிடிக்க முடியல. சரி, இடத்த மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தலையை அந்த பக்கம் வச்சு படுத்தேன். ஆஹ, இந்த பக்கம் வச்சு படுத்தேன். ஆஹ, தூக்கம் வந்த பாட்டை காணோம். தலையணை ரெண்டு வச்சு படுத்தேன். ஆஹா, தூக்கம் வந்துதா? ஆ, வரலையே, தூக்கம் வரலையே. அதுக்கப்புறம் என்ன பண்ண, தலையணை இல்லாமே தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து பார்த்தா அப்பவும் தூக்கம் வரல. ஏன்டா இப்படி தூக்கம் வர மாட்டேங்குது, ரெண்டு மணி ஆனால் டான் எப்படா முழிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் சுற்றி சுற்றி பார்த்தா கடைசியில் ஜன்னல் வழியாக வெளிச்சம் வந்துச்சு. தள்ளி ஒரு எதிர் வீட்டில் இருக்குது, அந்த ஜன்னல் வழியாக வந்த வெளிச்சம் ஏன் ஜன்னல் வழியாக உள்ளே வந்து கெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ தெரிஞ்சுது. என்னதான் திரைசையில் போட்டாலும் அந்த வெளிச்சம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போல்லாம் மரத்தில் ஏதாவது இல்லை ஜன்னல் வச்சுருப்பாங்களே என்னமோ தெரியல. ஆனால் இந்த காலத்தில் பாருங்கள், இந்த கண்ணாடியில் தான் ஜன்னல் இருக்குது. எப்படி இருந்தாலும் அந்த வெளிச்சம் உள்ளே வரத்தான் செய்யும். கரண்ட் பில்லு வேறு இவ்வளோ ஏறி கிடக்குது. இந்த காலத்தில் எப்படி தான் வந்து லைட்டை போட்டு விட்டுக்கிறாங்களோ தெரியல. நான் கூட கரண்ட் பில் ஏறி போச்சு, இந்த மாதம் ஒரு இரநூறுவா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு டியூப்லைட் இணைப்புகள்லாம் மாற்றி கொஞ்சம் சின்ன வெளிச்சம் வர மாதிரி லைட்டை மாற்றிக்கிட்டேன். ஆனால் அந்த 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 எதிர் வீட்டுக்காரன் இப்படி லைட்டை எரிய விட்டுட்டு கிடக்குறானே, என்ன தான் பண்ணுறதுன்னே தெரியலையே, இதுதான் தூக்கம் போனதுக்கு காரணம்னு இப்போ தான் கண்டுபிடிச்சி இப்போ அது கண்டுபிடிச்சனே அப்படின்னு சொல்லி நான் புலம்பிகிட்டு இருக்கிறேன். அந்த நேரத்தில் என்ன தான் பண்ணலாம், இதுக்கு ஒரு தீர்வு அவர்கிட்டயே போய் சொல்லலாமா, அங்கே போய் பார்க்கலாமா, இல்லை இல்லை வேறு யார்கிட்டயாவது பா சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கிற நேரம் எனக்கு ஒரு மனசுக்குள்ளே பயங்கர குழப்பம். அந்த நேரம் பார்த்து எங்கே வெளிச்சம் பார்த்தாலும் எனக்கு பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. கண்ணுக்கு கெடுதல் மட்டும் இல்லாமல் உலகமே சூடாயிட்டு இருக்குது, சர்வநாசமாயிட்டு இருக்குது, பிரளயம் நேர போகுது அப்படின்னு என்னோட சிந்தனை ஓட்ட பைத்தியமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் லைட் எரிய வச்சு என்னமோ வேலை செஞ்சு பார்த்துக்கிட்டு இருந்தார். ஐயோ, அவரை பார்த்தா இன்னும் கடுப்பாயிடுச்சு. வெளிச்சத்தை பார்த்தாவே ஒரு ஒரு கருணை கொடூரமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. எல்லாம் இருட்டை பார்த்தா பயப்படுவாங்க, நான் வெளிச்சத்தை பார்த்து பயந்துட்டு கிடந்தேன். என்னெல்லாமா சமாதானம் பற்றி பார்த்துட்டு எனக்குள்ளேயே. ஆனால் தூக்கமும் வரல, கோபம் குறையல. கண்ணுக்கடியில் ஒரு சொதப்பை தொங்குற மாதிரி இருந்துச்சு. மனசுக்குள்ளே ஒரு பெரிய குழப்பம் இருந்துச்சு. யார்கிட்டையாவது கேட்டேன் என்ன அப்படின்னு யோசிச்சப்பதான் இப்போதான் சமீப காலமாக இந்த வாட்ச்மேன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஊருக்குள்ளே ஒரு ஒரு தெருவில் போட ஆரம்பித்தாங்க. அப்படி எங்கள் தெருவுலையும் வாட்ச்மேன் போட்டிருந்தாங்க. சரி, அந்த வாட்ச்மேனுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசு இருக்கும், அவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு. ஏன்னா அக்கம் பக்கத்துக்காரர்கிட்ட கேட்டால் அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லி வாட்ச்மேன் கிட்ட கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் கிட்ட போய் கேட்குறேன். நான் கவனிக்கலையே தம்பி, நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு.
தோ அந்த வீடு அப்படின்னு சொல்லி நான் கையை காமிக்கிறேன். அவர் வேற எந்த வீட்டை பார்த்தாரோ தெரியல. இல்லை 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 அந்த வீட்டிலலாம் லைட் எரியல, நான் பார்க்கல பார்க்கல அப்படிங்கிறாரு. நல்லா கவனிச்சு சொல்லுங்க, ஒரு ரெண்டு மாசமா என் தூக்கம் போச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க ஒன்றுமே எரியலைங்க, நீங்கள் எந்த ஜன்னலை பார்த்தீங்க? அந்த ஜன்னலை தான் அப்படின்னு காமிக்கும்போது, சரி சரி நாளைக்கு பார்த்து சொல்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த நாள் வந்து நான் கேட்குறேன், அவர் கண்ணெல்லாம் கசக்கிட்டு தூங்காத மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்காகவே கொட்டை கொட்டை முழிச்சிருப்பார் போல இருக்குது. நீங்கள் சொன்ன அந்த ஜன்னல் தானே, அது எரியல தம்பி அப்படின்னதையோ, ஐயோ நீங்கள் தப்பான ஜன்னல் காமிக்கிறீங்க, அந்த ஜன்னல் இல்லை அதுக்கு அடுத்த ஜன்னல் அப்படிங்கும்போது, ஆடா அதை கேட்குறீங்களா தம்பி, முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, அந்த வீட்டில் ஆளும் கிடையாது ஒன்றும் கிடையாது, காலி பண்ணிட்டு போய் ரொம்ப வருஷ கணக்காக காலியாக கிடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியாதுங்களா அப்படின்னு கேட்டதையும் நான் வந்து யோசிக்கிறேன், என்னடா அது வீடு காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா? ஏங்க அப்போ நான் பார்த்து பொய்யா சொல்கிறேன் அப்படின்னு. நிஜமாக தாங்க, நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் கேட்டு பார்த்துக்குங்க, அங்கே ரொம்ப நாளாமா நாளாக ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வாட்ச்மேன் சொன்னது எனக்கு அப்படியே கதக்குனது. என்னடா ஆள் இல்லாத வீட்டில் எப்படி லைட் எரியுது? இல்லை இல்லை இவர் சரியாக கவனிக்கலைங்கிறக்காக பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூட பேசிகிட்டு இருந்தேன். சரி பக்கத்து காம்பவுண்டில் அந்த இடத்துக்கு ஒரு வாட்ச்மேன் போட்டுதாங்க, அவர்கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மெதுவாக அவர் முழிக்கட்டுன்னு சொல்லி போய் அந்த பக்கம் இந்த பக்கம், எனக்கு தான் ரெண்டு மணி ஆனால் தூக்கம் வரதில்லை, எந்திரிச்சு போய் அந்த பக்கம் இந்த பக்கம்னு அவர் முன்னாடி நடந்துக்கிட்டே இருந்தார். அவர் அஞ்சரை ஆச்சு ஆறாச்சு, மெதுவாக முழிக்கிறார். நல்லா தூங்கிட்டு இருந்தார். அதுக்கு முன்னாடி அந்த தூங்குறதை பார்த்து எனக்கு அம்புட்டு பொறாமையாகி போச்சு. ஏன்னா நான் தான் ரெண்டு மாசமாக தூங்குறது இல்லையே. அவர்கிட்ட போய் மெதுவாக ஆறு மணி ஆனது எந்திரிச்ச உடனே, இந்த பாருங்க அங்கே வந்து லைட் எரியுது, என்ன ஏதுன்னு பார்த்து நாளைக்கு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கும் போதே அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்தார். வந்து ஏப்பா என்னப்பா எங்கே பார்த்தாலும் வெளிச்ச வெளிச்சன்னு என்னமோ பேசிட்டு கிடக்கிறியா, வாட்ச்மேன் கூட சொன்னார், எதுவா வேணும் நீ உள்ள வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போறாரு. கூட்டிட்டு எனக்கு தினமும் வெளிச்சம் வந்து வந்து ரொம்ப டா டார்ச்சராக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்புறம் அவர், எப்பா நீங்கள் ஒன்றுமே பேசாதீங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. எந்த வீட்டு சொன்னீங்க அப்படின்னது, ஏதோ அந்த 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 பக்கத்தில் இருக்குல்ல அதுக்கு அடுத்த வீடு அப்படின்னு சொன்னேன். ஏப்பா என்ன புரிஞ்சுதான் சொல்கிறீங்களா, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிறாரு அவர். எனக்கு என்னடா புரிஞ்சுதான் சொல்கிறீங்களான்னு கேட்குறேன். ஏங்க என்னாச்சு அப்படின்னு கேட்டவுடனே அவர் சொல்கிறாரு, அந்த ரெண்டு மா ரெண்டு வருஷமாக காலியாக கிடக்குது, அதுக்கு தெரியுதுன்னு நீங்கள் சொன்னால் இது எப்படி நம்ப முடியும்? அவங்க காலி பண்ணிட்டு போனாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியாது, அது தூசு துப்பு அடித்து கூட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் ஒரு லைட்டு போடுறதுக்கு ஆள் இல்லாமல் எந்நேரமும் அது இருட்டாக கருக்கும்னு ரெண்டு வருஷமாக கிடக்குது. நீங்கள் என்னமோ வந்து லைட் எரியுதுன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. இதுனா நான் லைட் எரியுதுதானே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறேன். என்னமோ பண்ணுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பைத்தியமாக நினச்சிட்டு அவர் போயிட்டார் போல இருக்குது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு இதுக்கு இடையில பெரிய மண்டை குழப்பம். ஆமாம் ஆஃபீஸ்க்கு போனால் வேலையை ஓடுறதில்ல, தப்பு தப்பாக வேலையை செய்கிற, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போது ஆஃபீஸில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இந்த மாதிரி சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட கேட்குறேன். கேட்ட உடனேயும் அவர் சொல்கிறாரு என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை நாளைக்கு வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். சரி நாளைக்கு கேட்டுக்கலாம், இன்றைக்கி போய் என்ன ஆனாலும் சரி நம்ம நேரில் பார்த்துட்டு வந்துடும், அதுக்கப்புறம் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறேன். அடுத்த நாள் காம்பவுண்ட் சேர் ஏறி குடிச்சு அந்த பக்கம் இருக்கிற வீட்டில் ஏகப்பட்ட மாடி ஏறி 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 போய் அங்கே போய் லைட் அமுக்குறேன். அமுக்குன உடனே அவர் உள்ளேருந்து ஒரு பெண்மணி, ஒரு முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி வந்தாங்க. என்னங்க வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஏங்க உங்கள் வீட்டில் லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, தயவு செஞ்சு லைட்டை நிறுத்துங்க, எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறேன். அவங்க புது ஆளாக பேசுகிறதுக்கு தயங்கி தயங்கி, ஏங்க என் வீட்டுக்காரர் வரணும், எனக்கு தனியாக இருக்கிறேன், அதனால் அவர் எப்போ வருவார் அப்படின்னு தெரியாதனால லைட் எரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னது. ஏம்மா வீட்டுக்காரர் வந்தால் ஒரு ஃபோனை பண்ணி கேட்க வேண்டியதானே? ஐயோ எங்கள் வீட்டில் ஃபோன் இல்லைங்க அப்படின்னு சொல்லங்காட்டி, சரி தூக்கத்தை ரொம்ப கெடுக்குது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, இதை ராமனுக்காக காத்துட்ருக்கிறது இல்லையா, ராமன் வருவானா வருவானா அப்படி தாங்க நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு. இந்த காலத்தில் இப்படி பேசுகிற பெண்களா, கணவன் திரும்பி வர்றதுக்காக வாசப்படியில் காத்திருக்கிறாங்களா காத்திருக்கிற அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. தன்னை தூக்கி போனவங்க யார், எங்கே சிறை வச்சிருக்கிறாங்கன்னு கூட ராமனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. தெரிஞ்சாலும் ராமன் வருவானான்னு தெரியாது இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சீதை கூட்டமெல்லாம் காத்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குன்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்ககிட்ட சொல்ல முடியாது இல்லையா, நான் வந்துட்டேன். அப்புறம் அடுத்த நாள் போய் என் மேனேஜர் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்களேன், எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு பக்கத்தில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அதில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் வேணுமே அப்படின்னு சொன்னதையும் அவர் கேட்குறாரு, என்ன டீட்டெயில் வேணும் அப்படின்னு கேட்டார். நான் சொன்ன உடனே அந்த அம்மா வந்து தன்னோட கணவர் பேர் சொன்னது எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. யோசிக்கிறேன், அவங்க பேர் என்னன்னு சொல்லு நான் தெரிஞ்ச சொல்கிறேன். அவர் பேர் ராமச்சந்திர ராவ்னு நினைக்கிறேன். ராமச்சந்திர ராவா எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார்? அவர் என்ன தெலுங்கு ராயரா? அந்த பொண்ணு பர்சனை வச்சு பார்த்தா ராமாயண காலத்து சீதையாக கூட இருக்கலாம், தெலுங்கா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சிருக்கிறேன். ஏன்பா சிந்தாதிரிப்பேட்டையிலிருந்து ஒரு சிடிஐ பேர் ராமச்சந்திர ராவ் இல்லையா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிறவர் கேட்குறாரு. கேட்டவர் ஒரு பெரிய ஆஃபீஸர். ஆமாம், சிடிஓ ஆஃபீஸர் தான் அவர், அந்த அவராக தான் இருக்கும், அவர் பேர் கூட ராமச்சந்திர ராவ் தான். அது ஒரு சூசைடு கேஸாச்சே அப்படின்னு சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போச்சு, என்னது சூசைடு கேஸா, நல்லா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு. இல்லை இல்லை அதே கேஸு தான், புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சூசைட் பண்ணி செத்து போயிட்டாங்க, சேர்ந்து தான் செத்து போனாங்க. அந்த மனுஷன் தன்னோட குடும்பத்தை எதிர்த்து ஒரு அனாதை பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் அவர் சாவு கூட யாருமே வெளியூர்லேருந்து வந்த மாதிரி தெரியல. உள்ளூர்லேருந்த ஒரு கிழவர் மட்டும் வந்தார். அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போய் புதைச்சிட்டாங்க, எல்லாம் என்னமோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு தூக்கி வாரி போட்டுது. ஏ சரியாக தான் சொல்கிறீங்களா, செத்தது உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதையும், அது அது செத்து தான் போயிட்டாரு, ஆனால் அந்த அம்மா இருந்தாங்களே, நேற்று போய் பேசிட்டு வந்தனே. அன்றைக்கி நைட் நல்லா தூங்கினேன், விளக்கு எரிஞ்சது, நான் யார், ஒரு சீதாராமனுக்காக காத்திருக்கிறத தடுக்க அப்படின்னு என்னென்னமோ யோசனை என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. எதிர் வீட்டு விளக்கு பக்கத்து வீட்டு விளக்கு தொந்தரவாக போகிறத வச்சு சத்யஜித் ராய் ஒரு கதை எழுதியிருந்தது ஞாபகம் வந்து. கல்கத்தாவில் ஒரு பெரிய மாளிகைகளுக்கு கதை நிகழ்கிற இடம். அந்த மாளிகையில் சந்தை விரிவாக்க சாலை போடுறதுக்காக மாளிகைகளை இடிக்கும்போது அந்த குடும்ப மருமகளை கொன்று புதைச்ச மர்மம் தெரிய வருது. சத்யஜித் ராய் கதையில் ஒரு இளம் எழுத்தாளனை எதிர் வீட்டு விளக்கு வேலை செய்ய விடாமல் தடுத்துருக்குது. அந்த வீட்டுக்கு போய் கேட்குறாரு, முன்னறையில் யாருமே இல்லை. சார் சார்னு குரல் கொடுக்குறாரு. ஒரு மனுஷன் மாடியிலிருந்து இறங்கி வந்து என்ன வேணும் அப்படிங்கிறாரு. உங்கள் வீட்டில் நைட்டெல்லாம் விளக்கு எரிஞ்சிட்டே இருக்குது, என்னால் தூங்க முடியல. என்ன நைட்டில் வேலை செஞ்சால் நைட்டில் விளக்கெரிய தானே செய்யும், என்ன வேலை? நான் ஒரு ஓவியன், நான் முகங்களை நேராக பார்த்து வரைகிறவன், பகலில் தானே விசேஷம், பகலில் தானே வரைய முடியும். இல்லை இல்லை நான் பகலில் வரைகிறவன் இல்லை, நைட்டில் வரைகிறவன் அப்படின்னு சொல்லி அந்த ஓவியர் சொல்கிறாராம். உங்கள் ஓவியங்களை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாராம். ஓவியனை இளம் எழுத்தாளனை மாடி கலைச்சிட்டு போகிறார். அங்கே கண்ட காட்சியில் ஓவியங்கள் எல்லாம் இறஞ்சு கிடக்கிறத பார்த்த உடனேயும் ஒரு அடையாளம் தெரிஞ்சுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்த கவிஞர்கள் எல்லாம் அந்த இளைஞன் வந்து ஓவியமாக வரைஞ்சிருக்காரு. ஓவியத்தோட முகத்தில் ஓவியனோட முகத்தில் லேசாக புன்னகை, நீங்கள் இன்னும் தயாராகலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
என்னென்ன வந்து திரும்பி போயிடுறான். அன்னைக்கு தேசிய நூலகத்துக்கு போக வேண்டியிருந்தது. வங்காள எழுத்தாளரோட வாழ்க்கை வரலாறை தேடி படிக்கிறதுக்காக போயிருந்தேன். தூக்க முடியாமல் மேஜை மேலே தூக்கி வச்சு பார்க்குறேன். எதிர் வீட்டில் இருந்த ஓவியத்தோட முகங்கள் எல்லாம் இங்கே இருக்குது, எல்லாம் செத்து போனவங்க. திடீர்னு அவனுக்கு ஒரு விஷயம் புலப்படுது, அந்த ஓவியம் வரைஞ்ச எழுத்தாளர்கள்லாம் செத்து போனவங்களா, அவன் இறந்த எழுத்தாளர்கள் தான் ஓவியம் வரைஞ்சிருக்கானா? இந்த உண்மை தெரிஞ்ச மகிழ்ச்சியில் தெருவில் முன்னாடி எது வருதுன்னு கூட தெரியாமல் வேக வேகமாக போன அவன் குதிரை வண்டி மோதி செத்து போடுறான். அன்னைக்கு நைட்டு இளம் எழுத்தாளர் ஓவியன் வீட்டுக்கு போகிறான். அவங்ககிட்ட ஆஃப் my தயார் தயார்ஹும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறான். இந்த சத்யஜித் ராய் கதையில் எனக்கு ஒரு பெரிய யோசனை வந்துச்சு. ஓ, செத்துப்போன எழுத்தாளர் எல்லாம் அவன் வந்து ஓவியம் வரையும் போது உனக்கு நீ ஒன்றும் தயாராகலின்னு அவன் சொல்கிறதும், இவன் வந்து அந்த வண்டியில் அடிபட்டு அவர்கிட்ட போய் ஓவியம் வரைய சொல்கிறதும் எவ்வளோ ஒரு அழகாக எழுதியிருக்காரு அப்படின்னு நான் யோசிக்கிற ஓ யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் தான் இந்த ராமச்சந்திரன் அவங்க வீட்டுக்கு வந்து புதுசாக நிறைய பேர் வந்து பெயிண்ட் பண்ணி அந்த வீட்டை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக எனக்கு பிரச்சனை தீர்ந்தா சரி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஜன்னல் கலரெல்லாம் மாற்றி கொசு வலையெல்லாம் மாட்டி அப்படியெல்லாம் ஒரு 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 செட்டப்பாக வீட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த வீட்டில் வந்து ஒரு குடும்பம் குடியேறிச்சு, மூணு குழந்தைங்களோட கலகலன்னு வீடே ரொம்ப அருமையாக மாறிடுச்சு.